முதலாவது கேள்வி, இந்த வாரிசுரிமை சம்பந்தமாக ஒரு கேள்வி கேட்டிருக்கிறாங்க. பேர் இல்லை, பெரிய கட்டுரை மாதிரி இருக்குது, முழுசாக வாசிடுறேன். எங்கள் தாத்தா பாட்டிக்கு ஒரு வீடு உள்ளது. அவருக்கு 3 மகன்கள் மற்றும் 2 பெண்கள். தாத்தாவும் பாட்டியும் அவர்களுடைய வீட்டில் இருந்தார்கள். அந்த வீட்டை கட்டியதும் மற்றும் அவர்களுடைய 5 குழந்தைகளுக்கு திருமணம் செய்ததும் தாத்தாவின் வருமானத்தில் தான். ஒரு மகன் மற்றும் அவருடைய மனைவி குழந்தைகளுடன் தாத்தா வீட்டில் தான் தங்கியிருந்தார். அப்போது தாத்தாவிற்கு வந்த ஓய்வூதியம் 20,000 ரூபாய் வந்தது. அதில் தாத்தா மற்றும் பாட்டி இருவருக்குமான மருத்துவம் மற்றும் இதர செலவுகள் அந்த மகன் பார்த்து வந்தார். தாத்தா 2010 மூத்தாய்விட்டார். அதன் பின்பு எனது பாட்டி பெண்களுடைய வீட்டிற்கு வந்து கிட்டத்தட்ட 10 வருடங்களாக பெண்கள் இருவரும் பாட்டியை பார்த்து கொண்டனர். பாட்டிக்கு 10,000 ரூபாய் தாத்தாவின் ஓய்வூதியம் வந்தது. அதில் அவருடைய மருத்துவம் மற்றும் இதர செலவுகளை பெண்கள் பார்த்து வந்தனர். பின்பு பாட்டி 2020 மூத்தாகிவிட்டார்கள். அந்த வீட்டை இப்போது யாரும் பயன்படுத்துவது இல்லை. கடந்த 4 வருடங்களாக அந்த மகன் அந்த சொத்தை விற்க விடாமல் தடுத்து வருகிறார். மீதமுள்ள 4 பேருக்கும் தேவை உள்ளது. நாங்கள் அல்லாவுக்காக பொறுக்கிறோம். இதில் பாட்டி இருக்கும்போது சொத்தை 5 சமமாக பிரித்து கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். அப்போதும் அந்த மகன் வேண்டாம், பின்பு பார்த்து கொள்ளலாம் என்று விட்டுவிட்டார். என்னுடைய கேள்வி, பெண்கள் சொத்தை சமமாக பிரித்து கேட்பது மார்க்க ரீதியாக சரியா, அல்லது 2-1 என்ற அடிப்படையில் தான் பிரிக்க வேண்டுமா? அந்த மகன் இந்த 4 வருடங்களாக பிறர் சொத்தை பிரிக்க விடாமல் தடுப்பது சரியா? தப்பு என்றால் அவருக்கு மறுமையில் என்ன தண்டனை கிடைக்கும் இப்படிங்கிற விஷயத்தை கேட்குறாங்க. இந்த கேள்வியை பொறுத்த வரைக்கும் இவருக்கு பதில் சொல்கிறதோடு சேர்த்து, பொதுவாக இந்த வாரிசுரிமை சம்பந்தமாக நிறைய பேர் தப்பு தப்பாக புரிந்து வைத்திருக்கிறார்கள். அந்த வாரிசுரிமைக்கு தேவையான தகவல்களை மட்டும் கேட்காம வேற வேற எதையெல்லாம் கேட்டு என்ன செய்கிறாங்க, அந்த பாகப்பிரிவினை சட்டத்தை கேட்குறாங்க. பாகப்பிரிவினை, அதாவது சொத்து பிரிவினையை பொறுத்து வாரிசு உரிமையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் விளங்க வேண்டிய என்னன்னு கேட்டால், ஒரு மனிதர் இறந்து போய் விடுகிறார் என்று சொன்னால், இறந்து போகும் பொழுது அவருக்கு எந்தெந்த வாரிசுகள் உயிரோடு இருந்தார்கள் அது மட்டும்தான் தேவை. எது தேவையில்லை? அந்த இறந்து போனவரை எந்த மகன் கவனித்து கொண்டார், அந்த இறந்து போனவருக்கு யார் மருத்துவ உதவி செஞ்சார், அந்த இறந்து போனவருடைய மகளுக்கு யார் கல்யாணம் பண்ணி கொடுத்தாரு, யாருடைய பராமரிப்பில் இருந்தாங்க, இந்த விவரங்கள் எதுவுமே வாரிசுரிமையில் எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தாது. 4 பிள்ளை இருக்கிறாங்க ஒருத்தருக்கு, 3 பிள்ளைய தகப்பனாரை கவனிக்கலை, ஒரு பிள்ளை தான் கவனிச்சாருன்னு சொன்னால் கவனிச்சவருக்கு கூட கிடைக்குமான்னா கிடைக்காது.
கவனிக்காதவர் கிடைக்காம போயிருமான்னு அப்படியும் கிடையாது. 4 பேருக்கு சமமாக தான் கிடைக்கும். அப்போ வாரிசுரிமை என்பது வந்து தந்தை யார் கவனிச்சாங்க, தாய் யார் கவனிச்சாங்க, குடும்ப பொறுப்புகளை யார் சுமந்து கொண்டார்கள் என்கிற அடிப்படையில் வருவது கிடையாது. அதனால் இந்த இவ்வளவு விவரங்களும் தேவையே கிடையாது. தேவை என்னன்னு கேட்டால் அவர் இறந்துட்டார், நான் 3 ஆம்பளை பிள்ளை 2 பொம்பளை பிள்ளை, அவ்வளோ மட்டும்தான். இந்த 2 வரியில தான் நீங்கள் கேட்கணுமே தவிர இதில் உள்ள எந்த ஒரு விவரமுமே என்ன செய்யாது, வாரிசுரிமைக்கு வந்து யூஸ் ஆகாது. இது ஒரு விஷயத்தை வழங்கி கொள்ள வேண்டும். அடுத்ததாக வந்து அந்த தாத்தா பாட்டி உயிரோடு இருக்கும் பொழுதே என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், 3 ஆம்பளை பிள்ளைங்க 2 பொம்பளை பிள்ளைங்க தானே, 3 2 5 தானே. அவங்க என்ன செய்கிறாங்கன்னா 5 சமமாக பிரிச்சுக்கிறங்க என்று உயிரோடு இருக்கும்போது சொன்னார்கள் அப்படின்னு வேற கேட்குறாங்க. உயிரோடு இருக்கும் பொழுது யார் வேண்டாலும் சரி, உயிரோடு இருக்கும் பொழுது அவங்களுடைய சொத்தை எந்த மாதிரி வேண்டாலும் அவங்க பிரித்து கொடுக்கலாம். அந்த உரிமை அவங்களுக்கு இருக்கிறது. நான் 4 புள்ள இருக்கா, 3 பிள்ளைக்கு பிரித்து கொடுத்துட்டு ஒரு பிள்ளைக்கு இல்லாமல் கூட விட்டுடலாம். அது ஒரு அநியாயமாக இருந்துச்சுன்னா அதுக்கு அல்லாட்ட கேள்வி இருக்குமே தவிர மறுமையில் இது செல்லுமாண்டா செல்லும். அப்போ ஒருத்தர் தன்னுடைய சொத்தை வந்து யாருக்கு வேண்டாலும் எப்படி வேணாலும் கொடுத்துக்கிடலாம். தெருவில் போகிற ஆளுக்கு கூட என்ன செய்யலாம், சொத்தை எழுதி வச்சுட்டு போயிடலாம். வாரிசுக்கு ஏன் தரலன்னு கேட்க இயலாது. இது உயிரோடு இருக்கும் பொழுது அவங்க எப்படி வேண்டாலும் அதை விநியோகம் பண்ணலாம்ங்கிறது ஒரு சட்டம். அதே நேரத்தில் என்னுடைய மரணத்துக்கு பிறகு நீங்கள் இப்படி பிரித்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்வார்களே ஆனால் அது செல்லாது. மரணத்துக்கு பிறகு பிரித்து கொள்ளுங்கள்ங்கிறதுக்கு பேர் வசியத்து. உடனே சொந்தமாக்குவது கிடையாது, வசியத்து செய்வது. வசியத்து வந்து ரசூல்லா சொல்லிட்டாங்க, லா வசியத்தலி வாரிசின், வாரிசுகளுக்கு எந்த வசியத்தும் செய்யக்கூடாது. அவங்களுக்கு தான் அல்லாஹ் அவங்களுக்கு என்ன கிடைக்கணும்னு சட்டம் தந்துட்டான்ல, அதுக்கு பிறகு நீங்கள் என்ன வாரிசுக்கு எழுதிட்டு வசியத்து பண்ணுறது? அதனால் வசியத்து செல்லாது. அவரவருக்குரிய பங்குகளை அல்லாஹ் கொடுத்துட்டதுனால என் மௌத்துக்கு பிறகு இப்படி எடுத்துக்கொள்ளுங்கள்னு வாரிசுக்கு செய்ய முடியாது. வாரிசு இல்லாதவங்களுக்கு என்ன செய்யலாம், வசியத்து செய்யலாம். நண்பர்கள், தெரிஞ்சவங்க, ரொம்ப தூரத்து உறவினர்கள், இந்த பங்குலாம் கிடைக்காத அவங்களுக்கெல்லாம் என்ன செய்யலாம், இவ்வளோ எடுத்துக்கிறதுன்னு வசியத்து செஞ்சார்களே ஆனால் 3இல் 1 பங்குக்கு அதிகமாகாமல் வசியத்து செய்யலாம். ஆனால் இந்த வாரிசு மகன் மகளுக்கெல்லாம் வசியத்து செய்ய முடியாது. அதனால் 5ஆ பிரிச்சுங்கன்னு அவங்க சொன்னது வந்து செல்லாது. அவங்க இருக்கும்போது 5ஆ பிரிச்சுட்டு கொடுத்துட்டு போயிருந்தாங்கன்னா செல்லும். அதனால அவங்க சொன்னதுக்கு மார்க்கத்தில் எந்த ஒரு வாரிசு உரிமை சட்டத்தில் பாதிப்பை ஏற்படுத்தாது. அடுத்தது அதுக்கு செலவழிச்சாங்க, இதுக்கு செலவழிச்சாங்க, அதெல்லாம் வந்து கணக்குக்கு வராது. அப்போ இருக்கக்கூட சட்டப்படி என்ன வரும்னு கேட்டால், 3 ஆம்பளை புள்ள 2 பொம்பளை புள்ள, இவ்வளோதான் வாரிசுன்னு சொல்கிறீங்க, இவ்வளோதான் வாரிசு இருப்பார்கள்னு சொன்னால் அப்போ ஆம்பளைக்கு 2 பொம்பளைக்கு 1 என்ற வகையில் அதை பிரிக்க வேண்டும். அப்போ எப்படி பிரிக்கணும்னா 3 ஆம்பளை பிள்ளைய ஒவ்வொரு ஆளையும் 2 பேராக கணக்கெடுத்து 6 வச்சுக்கிறோங்க.
பொம்பளை பிள்ளைய 1ன்னு கணக்கு வச்சுக்கிறோங்க. அப்போ 6 2 8. மொத்த சொத்துன்னா வீடு, நகை, நட்டு, இருப்பு, பேங்கில் இருக்கிற பணம், அவன் அப்படி என்னென்ன அவங்க பேரில் சொத்து, இறந்து போன ஒரு பேரில் என்னென்ன சொத்துக்கள் இருக்கிறதோ அது அனைத்தையும் ஒன்றாக தொகுத்து கணக்கு பார்த்து அந்த அனைத்தையும் 8 துண்டாக்கணும். 8 பங்காக ஆக்கி ஆம்பளை பிள்ளைகளுக்கு ஒவ்வொரு ஆளுக்கும் தலா 2 பங்குகளும் பொம்பளை பிள்ளைக்கு தலா 1 பங்கு வீதமாக பிரித்து கொள்ள வேண்டும். நீங்கள் சொன்ன எந்த காரணமும் தேவை கிடையாது. எப்படி இருந்தாலும் இதுதான் சட்டம். அடுத்தது என்னென்னு கேட்டால், சமமாக பொம்பளைகள் கேட்க முடியாது. அம்மா இருக்கும்போதே விரும்பினாங்கன்னா அவங்க செஞ்சுட்டு போயிருக்கணும், பிரித்து தந்துட்டு போயிருக்கணுமே தவிர நீங்கள் இனிமேல் பிரிச்சுக்கிறீங்கன்னு விட்டுட்டு போனாங்கன்னா அது செல்லாது. அடுத்தது என்னென்னு கேட்டால், இவர் வந்து ஒரு 4 வருஷமாக சொத்தை பிரிக்க விடாமல் தடுத்துக்கிட்டு இருக்கிறாரு, சரியான்னு கேட்குறாங்க. முதல்ல அவருக்கு தடுக்கவே உரிமை கிடையாது. அதாவது யார் தடுக்கிறாருன்னு சொல்கிறீங்களோ அவருக்கு எந்த உரிமை இருக்கிறதோ அதே உரிமை மற்ற வாரிசுகளுக்கும் உண்டு. ஒரே ஒரு மனுவை கோர்ட்டில் போட்டு என்ன செய்யலாம், இவங்க உங்கள் சொத்துக்கு உரியது நீங்கள் பிரித்து எடுத்துக்கலாம், அதுக்கு ஒரு ஆர்டர் ஈஸியாக வாங்கிடலாம். அவர் தப்பாக நினச்சிக்கிட்டு இருக்கிறார், அவர் கையில் வச்சுக்கிட்டு அவரே எடுத்துக்கலாம் நினைக்கிறார் போல இருக்குது. அவருக்கு அந்த ரைட்டு கிடையாது. அவருக்கு கிடைக்க ஒருத்தர் தடுக்கிறாருங்கிறீங்கள, அவருக்கு எவ்வளோ சேருண்டா 25% சேரும். 8 பங்கு வச்சு ஒரு பங்கு அவருக்கு கிடைச்சிருக்கு. ஒரு 8ல் 2 கிடைக்குதுல்ல, 8ல் 2ன்னா 25%. அப்போ மொத்த சொத்தில் வந்து 25% தான் அவர் உரிமையாளரே தவிர மீதி 75% எஞ்சிய 2 ஆம்பளைகளுக்கும் எஞ்சிய 2 பொம்பளைகளுக்கும் சொந்தமானது. அடுத்தவருடைய சொத்தை வச்சுக்கிட்டு கொடுக்க மாட்டேன்னு சொல்ல இயலாது. இவருக்குரியது அந்த 25% தான். அதனால் மீதி உள்ளதை வந்து நீங்கள் என்ன செய்யலாம், உங்கள் பங்கை வந்து கிளைம் பண்ணி 25% நீங்கள் அவருடைய சம்மதம் நீங்கள் வாரிசு சர்டிஃபிகேட் எடுத்து அதன்படி என்ன செய்யலாம், உங்களுடைய பங்கை நீங்கள் விற்கலாம். கோர்ட்டில் ஒரு ஆர்டர் வாங்கலாம், அல்ல ஜமாத்துகளில் பேசி அதுக்கு தீர்வுக்கு வரலாம். அவர் தடுக்கிறது வந்து ஹராம். அவர் வந்து உங்களுக்கு சேர வேண்டியதை விற்க விடாமையோ பிரிக்க விடாமையோ தடுத்தார்னா அவர் பாவியாவார். அடுத்தவருடைய சொத்தை எடுத்துக்கொண்டவர் அவருக்கு உரிமையே கிடையாது. அவருடைய சொத்துக்கு மட்டும்தான் அவர் உரிமையாளராக ஆவார். அதனால் அல்லாவுக்கு பயந்து என்ன செய்யணும்னு கேட்டால், எல்லாருக்கும் பங்கு இருக்குது, உங்கள் உங்கள் பங்கை எடுத்துக்கிறங்க. சில நேரங்களில் சின்ன இடமா இருக்குன்னு வைங்க, அவ பிரித்து கொடுக்க முடியாமல் இருக்கும். 2 சென்ட் 3 சென்ட் இருந்தால் 8 பங்கு போட்டால் என்ன கிடைக்கும்? அதனால் அதை அந்த இடத்தையே பிரிக்க முடியாமல் இருக்கும். அந்த மாதிரி ஒரு நிலை இருந்துச்சுன்னு சொன்னால் விற்று தான் பிரிக்க இயலும். விற்க மாட்டேங்குது, லேட் ஆகுது, அதுக்காக வேண்டி தாமதப்படுத்தினார்னு சொன்னால் குற்றவாளியாக மாட்டார். அப்படி இல்லாமல் இவர் வந்து அந்த பிரித்து கொடுக்க எந்த முயற்சியும் பண்ணாமல் என் கையில் தான் வச்சுருப்பேன்னு சொல்லுவாரையானால் அவர் உங்கள்கிட்ட பிரித்து தர்றது வரைக்கும் அவர் உங்களுடைய அந்த மீதி சொத்தை அனுபவிக்கிறார்ல, அது எல்லாம் ஹராம் ஆயிரும். அடுத்தவருடைய சொத்தை நீங்களாக விட்டு கொடுத்தாலே தவிர அப்படி இல்லாமல் அனுபவித்தாரே ஆனால் அது ஹராமில் சேர்ந்து விடும். அதனால் அவர் அல்லாவுக்கு பயந்து அவர் வந்து என்ன செய்யணும், ஒழுங்காக நடந்துக்கிறணும்.